ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம வீட்டு தோட்டத்தில் நாம் அழகான பூச்செடிகளை நாம் வளர்த்துட்ருப்போம். இந்த நேரத்தில் வெயில் அதிகமாக இருக்கிறதுனால நாம் அதிக பராமரிப்பு கொடுத்து செடிகளை காப்பாற்ற வேண்டியிருக்கு. நம்ம வீட்டில் தோட்டக்காரர்களாக இருந்தாலும் நாமளே தோட்டத்தை பராமரிக்கிறதா இருந்தாலும் நீங்கள் செடிகளுக்கு தண்ணீர் ஸ்ப்ரே பண்ணிடுங்க. அதுவே கோடை வெயிலிருந்து செடிகளை காப்பாற்றக்கூடிய முதல் உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம செடிகள் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னு நினைப்போம். அதற்கான ஒரு பதிவு தாங்க இன்றைய வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எல்லா செடிகளையுமே நம்ம வாட்டரில் ஸ்ப்ரே பண்ணுங்க. 2 வேளை கூட பண்ணலாம். அப்படி பண்ணும் பொழுது செடிகள் பூச்சி தாக்குதல் இல்லாமையும் இருக்கும். அதே சமயம் வெயிலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ளும். வெயிலிருந்து காப்பாற்றுறது தாங்க நமக்கு முதல் வேலை. அதற்கான வீடியோக்களில் நான் பல வீடியோக்களாக போட்டிருக்கேன். நீங்கள் என்னோடய ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணிக்கலாம். ப்ளேலிஸ்ட்டில் செடிகள் வளர்ப்பு, அதற்கான உரம், அதற்கான பூச்சி விரட்டி, பூஞ்சை விரட்டி எல்லாமே கொடுத்துருக்குறோம். ரோஜா செடிகள் மட்டும் இல்லாமல் மல்லி, செம்பருத்தி, கிளாடியோலஸ் எல்லாமே கொடுத்துருக்கோங்க. நீங்கள் ஒரு முறை ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணுங்கள். இப்படி அழகான பூக்கள் நம்ம தோட்டத்தில் தொடர்ந்து இருக்கணும் இந்த கோடை காலத்துலேயும். அதற்கான பராமரிப்புகளை நாம் தொடர்ந்து செய்யணும். என்னோடய சேனலில் பல வீடியோக்கள் இருக்குது, பாருங்கள். இன்றைய வீடியோவும் இதுவரை பார்க்காதவங்களுக்கான ஒரு வீடியோவாக இருக்கும். நாம் பராமரிப்பு கொடுக்கும் பொழுது இப்படி முழுமையான பூக்கள் நமக்கு கிடைச்சிரும். டிஃப்ரெண்ட்டான பூக்கள், நீங்கள் இப்போ பார்க்குற மாதிரியான பூக்களையும் நம்ம வளர்க்கலாம். எல்லாமே நமக்கு நல்லாவே வருங்க. நாம் கொடுக்குற பராமரிப்புகள் தான் அதில் முக்கியமானது. இந்த வெயில் காலத்தில் இலைகள் ஓரங்கள் கருகும். அது எல்லார் வீட்லேயுமே இருக்குங்க. அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம். நாம் என்ன செய்யணும்னா தினம் தினம் ஓரம் கருகுன இலைகளையோ அல்லது முழுவதும் காய்ந்த இலைகளையோ காய்ந்த குச்சிகளையோ கட் பண்ணி எடுத்துருங்க. இதை ஏன் நாம் எடுக்கிறோம் அப்படின்னா, முதலாவதாக வெயிலிருந்து செடிகளை காப்பாற்றுறோம், காய்ந்த இலைகளை எடுக்கிறோம், செடியை ஃப்ரெஷ்ஷாக வைக்கிறோம். இரண்டாவதாக செடிகளுக்கு கொடுக்கக்கூடிய உரமோ தண்ணீரோ நீர் உரமோ அந்த காய்ந்த இலைகளுக்கோ காய்ந்த குச்சிகளுக்கோ சென்று நம்ம கொடுக்குற உரம் வீணாகாமல் இருக்கிறதுக்காக தாங்க நாம் அந்த காய்ந்த குச்சிகளையும் காய்ந்த இலைகளையும் எடுக்கிறோம்.
எந்த உரமும் கொடுக்கறதுக்கு முன்னால் இப்படி நீங்கள் ஒரு முறை செடியை செக் பண்ணிடுங்க. காய்ந்த இலைகளை எடுத்துருங்க. அதனால் நமக்கு எந்த பலனும் இல்லை. அடுத்தடுத்து புதிதாக வரக்கூடிய இலைகள் நமக்கு ஒளிச்சேர்க்கைக்கு போதுமானதாக இருக்கும். இந்த பூ பாருங்க, சென்டிமெண்டல்னு சொல்லுவோம். எவ்வளோ அழகான மொட்டுக்கள் இருக்குது. நாம் கொடுக்குற பராமரிப்பு முக்கியம். அதன் மூலமாக தாங்க இப்படி பழுதில்லாமல் நமக்கு மொட்டுக்களும் பூக்களும் கிடைக்கும். இந்த செடியிலையும் இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரியான இலைகளை நாம் நீக்கிடணும். இந்த சம்மரில் காய்ந்த இலைகள் இருந்ததுன்னா நமக்கு பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. செடி ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதா நம்ம பார்க்க முடியாது. அதனால் இப்படி நீங்கள் கட் பண்ணி எடுத்த காய்ந்த குச்சிக்கு கீழே பச்சை தண்டு இருக்கும். அதற்கு நீங்கள் இப்படி ஆலுவேரா கட் பண்ணி வச்சிடலாம். அப்போ நமக்கு டைபேக் வராமல் இருக்கும். வாங்க நம்ம இன்றைய பராமரிப்பு என்னன்னு பார்க்கலாம். இது நீங்கள் பார்த்துட்ருக்கிறது எப்சம் சால்ட். இந்த எப்சம் சால்ட் நம்ம செடிகளை பசுமையாக வச்சுக்கும். இந்த சூரிய வெளிச்சத்தில் நம்ம இலைகள் தன்கிட்ட இருக்கக்கூடிய சத்துக்களை இழந்துரும். அதன் மூலமாக தான் காய்ந்த இலைகள் வருது, செடி டல் ஆகிறது, இதெல்லாம் இருக்குது. இதை நாம் மீட்டு கொண்டு வர்றதுக்கான ஒரு பராமரிப்பு தான் இது. 10 லிட்டர் தண்ணியில் 10 கிராம் எப்சம் சால்ட்டை நான் சேர்த்துக்கிறேன். அதிகமாக வேண்டாம். மண்ணுக்கு கொடுக்கறது கொஞ்சம் அதிகமாக கொடுக்கலாம். ஆனால் இலை மேலே தெளிக்கிறத குறைவாக தாங்க கொடுக்கணும். அதனால் நம்ம ஒரு அரை லிட்டர் தண்ணியில் 10 கிராம் எப்சம் சால்ட்டை கலந்துட்டு அதை நம்ம இப்படி வடிகட்டி மூலமாக ஸ்ப்ரேயருக்கு கொடுத்துட்டோம். கலக்கியாச்சு. இனி என்ன, அடிக்க வேண்டியது தான். இப்படி ரோஜா செடிகளுக்கு முழுமையாக நினைக்கிற மாதிரி இலைகள், தண்டுகள், கிளைகள் எல்லாமே முழுமையாக நினையட்டும். நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறத செடி ஃபேரி ரோஸ் மொட்டு வச்சுருக்கு, பூவும் வச்சுருக்கு. இப்படி நாம் கொடுக்கும் பொழுது செடி இந்த வெயில் கால ஸ்ட்ரெஸ்லேருந்து தன்னை காப்பாற்றிக்கிறதா இருக்கும். காய்ந்த இலைகள் இருந்தால் செடி நமக்கு டல்லாக இருக்கும், பார்க்கவே நல்லா இருக்காது. நீங்கள் அடிக்கடி காய்ந்த இலைகளை எடுத்துக்கிட்டே இருங்க. முடிந்தால் தினமும் கூட எடுத்துடலாம். அடுத்தடுத்து வரக்கூடிய இலைகள் நமக்கு நல்லா வரும். அப்படி நல்லா வர்றதுக்காக தான் நமக்கு இப்படி எப்சம் சால்ட்டு தெளிக்கிறோம். உரக்கடைகள்லேயோ அல்லது மெடிக்கல் ஷாப்லேயோ இந்த எப்சம் சால்ட் கிடைக்கும். நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்கலாம். ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க.
அது நீண்ட நாட்களுக்கு நாம் பயன்படுத்திக்கலாம். 1 கிராம் 2 கிராம் அளவில் மட்டும்தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். அது கட்டியாகாத வண்ணம் நாம் ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு டைட் பண்ணி வச்சிடலாம். தேவையான பொழுது நம்ம பயன்படுத்திக்கலாம். 10 நாட்களுக்கு ஒரு முறை நீங்கள் கொடுக்கலாம். இதே உரத்தை ஒரு அரை ஸ்பூன் எடுத்து தொட்டிகளின் மேல் பகுதியில் ஃபுல்லாக தூவி விட்டுட்டு நீங்கள் தண்ணீர் கொடுக்கலாம். அடுத்து மூன்றாவதாக நாம் எப்படி கொடுக்கலான்னா, 1 லிட்டர் தண்ணியில் 2 கிராம் எப்சம் சால்ட்டை கரைச்சி நீங்கள் செடிகளுக்கு கொடுக்கலாம். நீங்கள் கொடுக்கக்கூடிய நீரானது செடி தொட்டியின் அளவை பொறுத்து நீங்கள் கொடுக்கலாம். அரை லிட்டர் கொடுக்கலாம். சின்ன செடியாக இருந்தால் 250 ml கொடுக்கலாம். இப்படியே நீங்கள் எல்லா செடிகளுக்கும் கொடுக்கலாம். நீங்கள் பாரிஜாதம் பூக்களுக்கு கூட இந்த ஸ்ப்ரே கொடுத்தோன்னா நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷாக மொட்டுக்கள் எடுக்கும். இந்த ரோஜா பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. இப்படியே உங்கள் வீட்லேயும் நிறைய பூக்கள் பூக்கணும். நீங்களும் முயற்சி செஞ்சு பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பசுமையை போற்றுவோம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். அனைவருக்கும் நன்றி.